சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க கெடாவை கூட்டிட்டு வந்து சாமிக்கு முன்னாடி வச்சு வெட்ட போறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தா சாமி கும்பிட்டு ஆடு சம்மதிச்சதுக்கு அப்புறம்தான்ப்பா கடா வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி சொல்லவும், இங்க ஆடு தலையில பார்த்தா மஞ்ச தண்ணி எல்லாம் ஊத்துறாங்க. ஆனா ஆடு பார்த்தா தலைய ஆட்டவே மாட்டேங்குது. எல்லாரும் சாமிய கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னையா ஆடு இம்புட்டு நேரமாயும் தலைய ஆட்டவே மாட்டேங்குது, ஆடு சம்மதிச்சு தலைய வெட்டினாதானே சாமிக்கு படைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி சொல்லவும், இங்க அப்பத்தா வந்துட்டு ஐயா வல்லவா சம்மதம் கொடியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க அப்பத்தாவுல இருந்து எல்லாரும் சாமிய கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க தலைய பார்த்தா ஆடு ஆட்டவே மாட்டேங்குது, அப்படியே நிக்குது. தமிழு அங்க பாரு, ஆடு வெட்ட ரொம்ப நேரம் ஆகுது போல, கடா வந்ததே ரொம்ப நேரம் கழிச்சுதான், அங்க சாப்பாடு இன்னும் தயாராகவே இல்ல, இதுக்கு மேல கடா வெட்டி அங்க சாப்பாடு நடத்த அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், தெரியலையேம்மா அங்க என்ன நடக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் பார்த்தா தனம் ஓடியாந்து, அம்மா அங்க ஆடு தலைய ஆட்டவே இல்லம்மா, ஆடு அப்படியே நிக்குது, தலைய ஆட்டினதுக்கு அப்புறம்தான் வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க தனம் சொல்லவும், இங்க பாரு தமிழு, உனக்கு அந்த வல்லவன் துணையா இருக்காரு போல, ஆடு தலைய ஆட்டினாதான் வெட்ட முடியும், ஆடு அப்படியே நின்னுச்சுன்னா தலைய வெட்டக்கூடாது, தெய்வ குத்தம் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசந்தியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்க ஆடு பார்த்தா தலைய ஆட்டுற மாதிரியே தெரியல, என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க. ஐயா ஆடு தலைய ஆட்டவே மாட்டேங்குது, வெட்ட முடியாதியா, நம்ம வேணா வேற ஆடு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி சொல்லவும், யோ என்னையா சொல்ற, இனிமே வேற ஆடு போய் சந்தையில பார்த்து வாங்கி இங்க வந்து அதை வெட்டி சமைக்கிறதுக்குள்ள பொழுது விடிஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கோபம் வந்துருது. அப்போ ஏதோ தெய்வ குத்தம் இருக்கு போல, ஆடு இப்படி தலைய ஆட்டாம இருந்துச்சுன்னா சாமி குத்தம் தான் இருக்கு, அதனாலதான் ஆடு சம்மதிக்க மாட்டேங்குது போல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஆளாளுக்கு மாத்தி மாத்தி பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. இது பார்த்தா ராஜாங்கத்தோட காதுல விழுந்துருது. என்ன சாவித்திரி என்ன நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், எனக்கு தெரியலையே அண்ணே, உனக்கு உடம்பு சரியாச்சுன்னா நான் கெடா வெட்டி விருந்து வைக்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன், ஆனா இப்படியெல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியாதுன்னே அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யோ பூசாரி, அது தலைய ஆட்டினா என்ன ஆட்டலனா என்னையா, அதை வெட்டு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், ஐயோ அம்மா அப்படியெல்லாம் பண்ணிடவே கூடாது, நான்லாம் அதை பண்ணவே மாட்டேன், ஆடு தலையை ஆட்டி சம்மதம் சொன்னதுக்கு அப்புறம்தான் வெட்டணும், அப்படி வெட்டினாதான் அந்த வல்லவன் அதை ஏத்துக்குவாரு, யாருக்கும் எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பூசாரி சொல்லவும், அடியே அரக்கிரிக்கி, உனக்கு இதை பத்தியெல்லாம் எதுவும் தெரியாது, நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வேண்டுதல் வைக்கிறேன் அது வைக்கிறேன்னு நாலு கிழமை எதுவுமே பார்க்காம நீ பாட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்ட. ஆனா சாமி என்ன நினைக்குதோ அது தாண்டி நடக்கும். இன்னைக்கு இங்க கெடா விருந்து நடக்கணுமா நடக்க கூடாதான்னு அந்த வல்லவன் நினைச்சா மட்டும்தாண்டி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், போச்சு போச்சு இன்னைக்கு கெடா விருந்து எதுவும் நடக்காது போல அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சரியா வாங்க, பொழுது போயிருச்சு, மதியத்தை தாண்டிருச்சு, இதுக்கு மேல கெடா எங்க சம்மதம் சொல்ல போகுது, போங்க போங்க அவங்க அவங்க வேலையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தா கெடா விருந்துல இருந்து கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க ராஜாங்கத்துக்கு பார்த்தா ஒரே அசிங்கமா போயிருது. எல்லாரும் பார்த்தா மொய் விருந்து பக்கம் போறாங்க. வந்தது வந்துட்டோம், நம்ம கையில இருக்கிறத செஞ்சு விட்டுட்டு போவோம், என்ன அந்த பிள்ளை படிப்புக்காகத்தானே இந்த மொய் விருந்து ஏற்பாடு பண்ணி இருக்கு, வாங்க வாங்க எல்லாரும் போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த கூட்டமும் பார்த்தா மொய் விருந்து பக்கம் போகுது. கடைசியில பார்த்தா தமிழ்ச்செல்வியோட மொய் விருந்துல கூட்டம் நிரம்பி வழியுது. எல்லாரும் சாப்பிட்டுட்டு அவங்கவங்க கையில இருக்கிறத செஞ்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா சாவித்திரிக்கு வயிறு ரொம்ப எரியுது. அடியே எல்லாம் உன்னால தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ்கிட்ட வந்து சாவித்திரி கத்தவும், என்னது என்னால, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், உன்னால தாண்டி, உன்னாலதான் உன்னாலதான் எல்லாம் போச்சு, உன்னாலதான் இப்போ கெடா சம்மதிக்காம கோயிலுக்கு எதுவுமே பண்ண முடியாம போச்சு, எல்லாம் உன்னாலதான் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், நான் என்ன பண்ணேன், சும்மா என்னைய வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கேட்கவும், ஆமா எவனோ ஒருத்தன் கூட இருந்து குழந்தை உண்டாகி கட்டின புருஷனுக்கு நீ துரோகம் பண்ணிட்டு இந்த வீட்டு மருமகளா இருந்துகிட்டு இருக்க, அப்ப எப்படி இந்த குடும்பம் நல்லா இருக்கும், அதனால தாண்டி கெடா சம்மதிக்காம இப்படி சாமிக்கும் படையல் போட முடியாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் காரணம் தமிழ் செல்விதான்னு சாவித்திரி பேசவும், இங்க தமிழுக்கு பார்த்தா பயங்கரமா கோபம் வந்துருது. அதை விட சேதுக்கு பார்த்தா கோபம் வந்து அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியை பார்த்து கையை ஓங்கி அடிக்கவே போயிடுறாரு. என்ன சேது என்னையவே அடிக்க வாரியா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், அத்தை ஆடு சம்மதிக்காததுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், நீங்க எதுக்கு இப்ப தமிழ் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஆமா சேது நீ தானே சொன்ன எவன் கூடயோ இருந்து இவ பிள்ளைய கொண்டாந்துருக்கான்னு, அதான் சொன்னேன், இப்படியெல்லாம் இந்த குடும்பத்துல நடந்துச்சுன்னா அப்புறம் எப்படி சாமி பொறுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி வந்துட்டு சம்பந்தமே இல்லாம தமிழ் செல்வியை மாட்டி விடுற மாதிரி பேசவும், இங்க சேது வந்துட்டு போதும் சும்மா வாயை மூடுங்க, ஏதாவது ஒண்ணு ஏற்பாடு பண்றேன் அது பண்றேன்னு சொல்லி எல்லாரையும் கூட்டிட்டு வந்து இங்க நிக்க வச்சது நீங்க, இப்போ வந்து சம்பந்தமே இல்லாம பழிய தூக்கி தமிழ் செல்வி மேல போடுறீங்களா, பேசாம அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது பயங்கர கோபத்தோட சாவித்திரியை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்காரு.